மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி உறவுகளே. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, நமக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, பழங்கால பழமொழி ஒன்று உண்டு, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதாம்பாங்க. யாருக்கு சொல்லுவாங்கன்னா, இந்த பெரிய பெரிய சாமியார்கள் குரு எல்லாம் வந்து அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போதோ, இல்லை பெரிய தலைவர்கள் வந்து அவங்க குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசும்போதோ, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதேம்பாங்க. அது அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதங்கன்னா, ஒரு நதியோட எங்கேருந்து வருதுன்னு அதன்னு பார்க்கணுன்னா, அது ஏதோ ஒரு குட்டையிலேருந்தோ ஏதோ ஒரு பொந்துலேருந்து சாக்கடையிலேருந்து தான் அது வர ஆரம்பித்து அப்புறம் அது புனிதமாக அது அந்த பக்கமாக வந்துட்டுருக்கும். அதனால நீ வந்து அதை போய் அங்கே பார்க்க போயிட்டேனாக்கா அருவருப்பாயிடுவ. இந்த நதியையோ இந்த நதியை வந்து நீ தண்ணி, இந்த தண்ணி எங்கே வருது எங்கேருந்து வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணி அது எங்கேருந்தோ ஒரு இதுலேருந்து வர ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறத்துலேருந்து அது பியூராகி வந்திருக்குமா இருக்கும், அசிங்கப்பட ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி ரிஷிகளோட வாழ்க்கையெல்லாம் ஞானி ரிஷி இப்போல்லாம் சாமியார்கள்லாம் கிளம்பி இருக்காங்களே, அவங்களோடெல்லாம் பழைய வாழ்க்கையை பார்த்தா ஒன்றும் ஒய்ஃபை விட்டுட்டு வந்திருப்பாங்க, இல்லை குடும்பத்தை விட்டுட்டு இவன்லாம் வந்து என்னத்தை அறிவு சொல்ல போகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசு போகுங்கிறதுக்காக சொல்கிறாங்களா? அது எதுக்குன்னு சொல்லலை, நீங்கள் சொல்லுங்கள் எதுக்கு சொல்லியிருப்பாங்க அதன்னு. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதே அப்படிங்கிற இதுக்கு எதுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு விஷயத்துக்கு பார்த்து தான் ஆகணுங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க வந்து ஸோ ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பத்து நல்லா வாழற ஒரு குடும்பத்திலேருந்து அந்த கணவரை பிரித்து அவர்களோடு தனக்கு கணவர் இருக்கும்போது கள்ள உறவு அந்த கணவனோட வச்சுட்டு அதனால பிரச்சனைகள் ஆகி அதுக்கு டைவர்ஸுக்காக கேட்க சொல்வதெல்லாம் உண்மைக்கெல்லாம் வந்து அங்கே அசிங்கப்பட்டு அந்த அவ்வளவு பட்டு காஞ்சி பட்டு அந்த பட்டு இந்த பட்டுன்னு அசிங்கப்பட்டு போயிட்டு இப்போ அவங்களோட இது வந்து ஒரு மூணு நாலு வருஷமாகவே அவங்க சாமியாராக வராங்க. அந்த அம்மா சாமியாராக வராங்க. என்ன அதில் இன்னும் பியூட்டினா அவங்க சொல்கிறாங்க, இது வந்து நான் ஒரு நோக்கத்தோடு தான் வந்தேன், ஒரு நோக்கத்தோடு தான் வந்து பிறப்பு எடுத்திருக்கோம், ஒரு நோக்கத்தோட. அந்த கள்ள உறவுக்கும் ஒரு நோக்கம் இருக்கான், வேறு நோக்கம்தான். அது என்ன நோக்கம்? இவங்க ஏதோ அது ஒரு புனிதமான நோக்கம், இவங்களை வந்து கடவுள் அனுப்பிச்சா மாதிரியும் ஒரு நோக்கத்துக்கு வந்த மாதிரியும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகேயா? எடுப்போம்.
அப்பா வீட்டுக்கு வந்துருங்கப்பா.
என்னைய கட்டாயப்படுத்தி அப்படி கூட்டு போய் வீட்டுல வச்சு எப்படி என்ன வாழ்ந்துருவீங்க, என்ன செஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறீங்க?
அது என்ன நோக்கமாக போங்க, அந்த நோக்கம் ஒரு நோக்கத்தாக ஒரு நோக்கத்தோட கடவுள் அனுப்பிச்சார் எங்களை, ஒரு நோக்கத்தோடு அனுப்பிச்சார்னு தான் வந்து கள்ளக்கா அவனை கள்ளக்காதலனோட இருக்கிறது ஒரு நோக்கமாக இவங்க ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருக்காங்களாம். இறை இறை அருள்னு ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு அதுக்குள்ள எல்லாருக்கும் தீட்சை வேற கொடுக்குறாங்களாம். அப்பா பாப்பா தாங்க முடியல. எப்போவுமே நம்ம ஒரு கஷ்டத்தில் தான் ஒரு ஜோசியமோ சாமியாரோ போவோம், பல கஷ்டத்தில். அதுவுமே ஒரு விதின்னு நினைக்கிறேன். இது மாதிரியான ஆளுங்கள்கிட்ட போய் உழணுங்கிற ஒரு விதி, நம்ம ஏமாறணும்னு விதி, பயங்கரமாக ஏமாற்றுவாங்க. அது தெரியாமல் அட்லீஸ்ட் ஒரு ஏஜ்லேயாவது தெரியணும். மக்கள் என்னவோ கும்பலாக போகிறாங்க. இப்போ அந்த மறுபடியும் என்னென்னா, இப்போ சமீபமாக மூணாவது மேரேஜ் ஒரு சின்ன பையனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்களோட சின்ன பையனாக இருக்காங்க. ரெண்டு பேரும் இப்படி என்னவோ அருள் பாலிக்கிற மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி இவங்களால பண்ண முடியறது? இவங்களுக்குன்னு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. ஏ எப்பா சொல்ல முடியல. பாருங்க, பார்த்துட்டு இது மாதிரியான எதுவுமே நம்ம இறைவன்ட்ட இப்படி இருந்து இறைவா என் பிரச்சனையை காப்பாத்துப்பா அப்படின்னு வேண்டி ஏதோ சொ நம்ம அம்மா அப்பாக்கள் வேண்டின தெய்வத்தை வேண்டினாலே போதும், நமக்கு வந்து கடவுள் அருள் புரிவர். சும்மா தேவையில்லாதவங்களை காதிலெல்லாம் போய் விழக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க காலில் விழுந்துட்டு, பெரியவங்க இருக்காங்களேன்னு சந்தோஷப்பட்டுன்னு நம்ம வீட்டு பெரியவங்க காலில் விழுந்துட்டு நம்ம வெளியில் கிளம்புறதுன்னு வச்சுட்டாலே எல்லாம் நல்லது தாங்க நடக்கும். நம்ம அப்பா அம்மா எப்படியா இருந்தாலும் நமக்கு அவங்க தெய்வங்கிறதுனால நம்ம அவங்க காலில் விழலாமே ஒழிய இது மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. பாருங்கள், வாங்க, மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு ப எல்லா விழிப்புணர்வு கொடுக்குற சேனல், நகைச்சுவை சொல்கிறது, செய்திகள் சொல்கிறது எல்லாம் மக்கள் சக்தி சேனல் தான். மக்கள் சக்தி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றி என்ன தோன்றதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
பரம்பொருளே உன் கருணை உள்ளம் கடலை
நீங்க ஏமா வந்தீங்க?
நானும் டைவர்ஸ்.
இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா வாழ, அவ்வளவுதானே? நீங்க என்ன சொல்றீங்க சங்கர்?
இப்படி இந்த மாதிரி நடந்திருக்குது, என்னை வந்து நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ண போறீங்கன்னு என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. இப்போ அவங்க டைவர்ஸ் கேக்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
யாருக்கு? என்கிட்டயா?
ம்
தாராளமாக நான் அதுதான்.
அன்னபூர்ணி, பன்னெண்டு வருஷம் கூட வாழ்ந்த பொண்டாட்டிய, குழந்தைகள் பதினஞ்சு, ஆஹ் ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, அவரே அவங்களையே விட்டுட்டு வந்திருக்காரு.
பன்னெண்டு வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷம். நைன்டி செவன்ல கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
உனக்கு என்ன கேரண்டி இருக்குமா?
பசங்களை வேணா கூப்பிடுங்க. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பசங்களை பாருங்க.
என்ன மாதிரி வாழ்க்கை தேடிட்டு இருக்க நீ இப்போ? இது நிரந்தரமா?
நம்பிக்கை
வெக்கமா இல்லம்மா? கஞ்சி குடிக்கலாம், சாப்பிடாம கூட இருக்கலாம், மானத்தை விடலாமா? பாத்துட்டு இருக்கியம்மா இத, உனக்கு புத்தி இருக்கணும் கண்ணா.
என் வாழ்க்கை கெடுத்தது யாரு? அன்னைக்கு என் வாழ்க்கை கெடுத்தது யாரு?
புரியல எனக்கு. அவங்க புருஷனோட உனக்கு தொடர்பு, அவங்க எப்படி உன் வாழ்க்கையை கெடுப்பாங்க?
அப்ப நானா கெடுத்தேன்? ஏன்
இப்ப நீ முடிவெடு. இன்னொருத்தரோட புருஷனை பறிச்ச வாழ்க்கை தேவையா உனக்கு? உனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குல்ல, அந்த பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு வேணும்ல. யோசிச்சு பாரு நான் என்ன சொல்றேன். நீ ஒரு உனக்கு புரியுமா? நான் நான் சொல்றது புரியறதா? இவருக்கு எந்த பாதுகாப்பு கொடுக்க முடியும் உன் குழந்தைக்கு? உன் பெண் குழந்தைக்கு எவ்வளவு வயசாச்சு? அந்த ஒன்பது வயசு குழந்தைக்கு இன்னும் அஞ்சு வருஷம் போனா பதினாலு வயசு பொண்ணு. இவரால என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும் பொண்ணுக்கு? இந்த கேவலமான வாழ்க்கை வேண்டாமா உனக்கு? என்னதான் சுகம் இருக்க போறது? எவ்வளவு நாளைக்குமா அந்த கரை எப்பவுமே இருக்கும்ல. நாளைக்கு உன் புள்ளைக்கு அந்த கரை இருக்கு வராது. என்ன சொல்லுவாங்க உன் புள்ளைய பார்த்து?
எங்க அக்காவுக்கு திரும்ப அந்த வாழ்க்கை கொடுத்துட்டாலே போதும். அவங்களுக்கு நான் கையெடுத்து கும்பிட்டுருவேன் மேடம்.
என் வாழ்க்கை திரும்பி வருமா?
நீங்க செஞ்ச தப்புக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க அக்காவை தப்பு செஞ்சுட்டு
நான் என்ன பண்ணேன்?
திருப்பி சொல்ற இல்லம்மா, திருப்பி சொல்றல்ல, திருப்பி அதே சொல்றல்ல. நீ முதல்ல தப்பு பண்ணதாரு நீ தானே? நீயும் அவரும் தான் முதல்ல தப்பு பண்ணிருக்கீங்க.
எங்க அக்கா அந்த மூணு வருஷத்துல
அப்புறம் என் வாழ்க்கை திரும்பி வருமா கேட்டா என்ன கண்ணா அர்த்தம்? புரியல எனக்குமா. எங்க போவேன் கேட்டா என்ன அர்த்தம்? அநியாயமா.
கல்யாணம் பண்ணியாச்சுன்னு சொல்றோம், நீங்க இப்ப இப்படி சொல்றீங்கல்ல.
அந்த கல்யாணம் அந்த கல்யாணம் செல்லவே செல்லாதேமா. அவ கேஸ் போட்டானா ரெண்டு பேரும் உள்ள போனோம். அது என்ன கல்யாணம்? டிவோர்ஸ் வாங்கிட்டா கல்யாணம் பண்ணீங்க, டிவோர்ஸ் வாங்கிட்டா கல்யாணம் பண்ணீங்க.
ப்ளீஸ்ப்பா, வீட்டுக்கு வந்துருங்கப்பா.
வாங்கப்பா.
இவங்களுக்காக வாங்கப்பா, நீங்க அம்மாவை பார்க்கவே வேண்டாம்.
அந்த பசங்களுக்கு பதில் சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிளா ஈஸியா எங்கேயோ போக வேண்டிய விஷயத்தை எங்கேயோ கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. சரி விடுங்க. இந்த டிசிஷன் எடுக்க முகத்தை பார்க்காம, பொண்டாட்டியோட முகத்தை பார்க்காம எல்லாமே வந்து இந்த லாஸ்ட் எண்ட் ஸ்டேஜ்ல வந்து நின்றுக்கிட்டு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்ன இவ்வளவு அசிங்கப்பட்டாச்சு, இதுக்கு மேல உங்க கேஸ் கொடுத்தா நான் ஜெயிலுக்கு போகணும், அவ ஜெயிலுக்கு போகணும், தயார் போறேன். ஓகேயா? சரி போ.
அப்பா, வீட்டுக்கு வந்துருங்கப்பா.
என்னைய கட்டாயப்படுத்தி அப்படி கூட்டு போய் வீட்டுல வச்சு எப்படி என்ன வாழ்ந்துருவீங்க, என்ன செஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த பிள்ளை எப்படி அழுகுது?
விடு விடு விடு. அவ அவங்கள்ட்ட பாயாதீங்க. அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு வேணுமா? என்ன பண்ண முடியும்?
ஒரு குழந்தைங்க இப்படி அழுகுதுங்களே, ஒரு வாழ்க்கை நல்லா இருந்த குடும்பம் மூணு வருஷத்துல வாழ்ந்தது.
இவ்வளவு சொல்லி அவளுக்கு புரியல.
மனசாட்சி இல்ல.
இல்ல இத பாருங்கம்மா, நம்ம இங்க உட்கார்ந்து அவர் சொல்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள ஒரு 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 முடிவெடுக்க அதுல பிரயோஜனம் இல்ல, பிரயோஜனம் இல்ல.
இல்ல மேடம், அது நல்ல முடிவு இல்லை மேடம். கட்டாயப்படுத்தி வாழ வைக்க முடியாது.
நைட்ல அழுது பகல்ல அழுது இவ வாழ முடியுன்றாள்ல. மூணு வருஷம் நானும் அதே வீட்டுல தானே வாழ்ந்திருக்கேன், தனியா தானே வந்திருக்கேன். உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, ஏன் பொண்ணை நினைச்சு பாரு நினைச்சு
உனக்கு வெக்கமா இல்ல?
இது எங்க எங்க அக்கா சத்து செத்துச்சே, மூணு வாட்டி தூக்கு படிச்ச நீ.
பாரு தரேன்.